வணக்கம். வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஆண்டாளுடைய திருப்பாவையில் 11வது பாசுரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சில பல விஷயங்கள் நம்ம பார்ப்போம் வாஸ்து சம்பந்தத்தோட. அதாவது 11வது பாசுரம் ரொம்ப ஒரு சிறப்பான பாசுரம். நீ வந்து தூங்கி என்ன ஒரு பலனை காண போகிற, நீ எந்திரிச்சு வா, எல்லா தோழிகளும் உங்கள் வீட்டு முன்னாடி வந்து நின்றுட்டோம், நீ ஏன் இப்படி தூங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி தான் அந்த தூக்கத்தினால நீ என்ன ஒரு பலனை காணப்போகிறாய் என்று சொல்லக்கூடிய இந்த பாசுரம் 11வது பாசுரம். கற்று கறவை கணங்கள் பலகரந்து செற்றார் திரளழியச் சென்று செருகச் செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே, சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட செற்றாதே பேசாதே என் செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்கும் உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். ஒரு அருமையான பாசுரம். வாங்க எல்லாரும் சேர்ந்து கேட்போம் என்னுடைய மகன் வாய்ஸில்.
வணக்கம். ஸ்ரீமத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாய நித்தியமங்கலம். ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை 11ஆம் பாசுரம். கற்றுக்கரவை கணங்கள் பலகரந்து செற்றார் திருவழிய சென்று செருகச் செய்யும் குற்றமொன்றில்லாத கோலத்தம் பொற்கொடிய புற்றரவு அல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் உன் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட செற்றாதே பேசாதே என் செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோரம்பாவாய். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்லிகை எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடும் இவ்வாடுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். வணக்கம்.
எல்லாரும் பாசுரம் கேட்டிருப்பீங்க. ரொம்ப ஒரு அருமையான பாசுரம் இது. அதாவது தூக்கத்தினால நம்ம வந்து எந்த பலனையும் அனுபவிக்க முடியாது, அதனால் நீ தூங்காமல் சீக்கிரமாக நீ எந்திரிச்சு வா அப்படின்னு சொல்லிட்டு தன் தோழிகளை எழுப்புற மாதிரி ஆண்டாள் பாடியிருக்காங்க. நீங்களும் பாடி பாருங்க, நிச்சயமாக ஆண்டாளுடைய அருள் உங்களுக்கும் உண்டு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதாவது ஏதோ ஒரு காரணத்துக்காக நாம் ஒரு விஷயம் நான் பேச வரும்பொழுது இந்த ஆண்டாளுடைய பாசுரம் அதுக்கு துணையாக எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்குது. என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீடியாவில் டிவியில் எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு பேசும் பொருள் அந்த திருப்பூர் ரித்தன்யாவுடைய மரணம். அந்த பொண்ணு வந்து கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி அவங்க அப்பாவுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பின அந்த வாய்ஸ் நோட் நம்ம கேட்கும் போதெல்லாம் நம்ம மனசு அப்படியே போட்டு ஒரு பெச பெசைது. அடுத்த வேலை நம்மளை செய்ய தோண மாட்டேங்குது. என்ன இப்படி எல்லாமா வந்து மக்கள் இருப்பாங்க, நம்முடைய முன்னோர்கள் தர்மத்தை மக்களுக்கு வந்து எளிமையாக புரிகிற வகையில் எப்படி சொன்னாங்கன்னா, முதல் யுகமான கிரேதா யுகத்தில் தர்ம பசு 4 காலிலே நின்றது அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா எல்லாருமே நல்லவர்களாக இருந்தார்கள். யாருமே தவறான எண்ணம் கொண்டுள்ள மனிதர்களே அந்த யுகத்தில் வாழலை, எல்லாமே நல்லவர்களாக இருந்தாங்க. யாரும் யாரோட பொருளுக்கும் ஆசைப்படாம, யாரையும் யாரும் விரோதியா நினைக்காம நல்லவர்களாக வாழ்ந்தாங்கன்றதுக்கு ஒரு உதாரணம் தர்ம பசு 4 காலில நின்றதுன்னு சொன்னாங்க. ரெண்டாவது திரேதா யுகத்துல தர்ம பசுக்கு ஒரு கால் போயிடுச்சு, 3 காலில் தான் நின்னது அப்படின்னாங்க. அப்போ 3 மடங்கு மக்கள் வந்து நல்ல மனிதர்களாகவும் 1 மடங்கு மனிதர்கள் வந்து தவறான மனிதர்களாகவும் தென்பட்டாங்க ரெண்டாவது யுகத்துல. மூன்றாவது யுகத்துல தர்ம பசு 2 காலில் தான் நின்னது. அப்படின்னா பாதி மக்கள் வந்து நல்லவர்களாகவும் பாதி மக்கள் வந்து தவறான எண்ணம் கொண்ட மனிதர்களாகவும் எல்லோருடைய பார்வையிலும் தென்பட்டிருக்கிறாங்க அந்த மூன்றாவது யுகத்துல. நான்காவது யுகம் கலியுகம் நடக்குது. அந்த கலியுகத்துல அந்த தர்ம பசு ஒரே ஒரு காலில் தான் நிற்குது. அப்படின்னா அந்த ஒரு காலில் நிற்கிறதுனால நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இப்போ வரக்கூடிய மனிதன் வந்து நல்ல மனிதனா கெட்ட மனிதனா எப்படி நம்மளால கண்டுபிடிக்க முடியும்? பேசணும், அவங்க கூட பழகணும். ரொம்ப நாள் பழகினதுக்கு அப்புறம் தான் இவன் வந்து ஒரு நல்ல மனிதன் தவறான மனிதன் நம்மளால உணர முடியும். ஒரே மனிதனுடைய மனதில் தவறான எண்ணமும் இருக்கிறது, நல்ல எண்ணமும் இருக்கிறது. அவன் நல்லவனாகவும் வாழ்கிறான், கெட்டவனாகவும் வாழ்கிறான். இந்த கதை வந்து நம் முன்னோர்கள் அருமையாக சொல்லியிருக்காங்க மக்களுக்கு எளிமையாக புரியணுன்றதுக்காக. அது எந்த அளவில் இந்த ரித்தன்யாவுடைய திருமண வாழ்க்கையில் எப்படி ஒன்றி போகுது பார்த்தீங்களா? அந்த ரித்தன்யாவை திருமணம் செய்த மனிதனுடைய வாழ்க்கையும் இப்படித்தான். இந்த தர்ம பசு கலியுகத்தில் ஒரே காலில் நிற்குது. நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. ஒரு காலகட்டத்தில் அவன் நல்லவனாக இருக்கிறானா கெட்டவனாக இருக்கிறானா என்பது அவனாலேயே வெளி உலகத்துக்கு கொண்டு வரப்படும் என்பதை அழகாக இந்த சூழ்நிலை வந்து மக்களுக்கு வந்து ஒரு வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்குது. அந்த ரித்தன்யாவை அதுக்கு கல்யாணம் பண்ணின்னு போனால் அந்த பையன் சொல்லலாம், அந்த குடும்பத்தையும் சொல்லலாம். அப்போது இப்போ இந்த பாட்டுக்கும் இந்த ஆண்டாளுடைய பாசுரத்துக்கும் என்ன ஒரு சம்பந்தம் அப்படின்னா, நீங்கள் பாருங்கள், அந்த பாட்டில் வந்து 11வது பாசுரத்தில் வந்து கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழியச் சென்று செருகச் செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே. அந்த குற்றமொன்றில்லாத அந்த ரித்தன்யா பேரில் தவறு இல்லை என்பதற்கு ஆண்டாளினுடைய இந்த பாடல் வந்து மிகப்பெரிய ஒரு சாட்சியாக நான் பார்க்குறேன். நான் ஏன்னா நான் வந்து ஒவ்வொரு பாசுரமும் நான் வந்து பேசணும்னு நினைக்கும் போது ஒரு நான் அடுத்த டாபிக் பேசும்போது இதுக்கு அதுக்கும் ஒரு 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 ரிலேட்டட் வந்துடும், ஒரு தொடர்பு இருக்கும். அப்போ இந்த பாசுரம் நான் இன்னைக்கு சொல்கிறேன் அப்படின்னு நான் நினைக்கும் பொழுது இந்த ஒரு நிகழ்வு வந்து ஒரு ஒரு ஒற்றுமை வருதுன்னா அந்த பொண்ணு பேரில் சிறிதளவும் தவறு இருக்காது. குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடி, குற்றமில்லாத பொண்ணு அந்த பொண்ணு, அந்த பொண்ணுடைய வாழ்க்கையை வந்து இந்த மாதிரி ஒரு சீரழிச்சிட்டாங்கன்னு நினைக்கும் போதெல்லாம் ஒரு ரொம்ப மனசு வலிக்கக்கூடிய ஒரு கஷ்டமான செய்தி இது. அதாவது என் மொபைலை திறந்தாலே சோஷியல் மீடியா எல்லாமே இந்த ரித்தன்யாவோட மேட்டராக தான் வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த பொண்ணுடைய ஆத்மா சாந்தி அடையட்டும். என்னன்னா வந்து தூங்கி என்ன நீ சாதிக்க போறன்னு ஆண்டாள் சொல்றா, நீ இறந்து என்ன நீ சாதிக்க போற, நீ வாழ்ந்து சாதிச்சிருக்கணும். இப்போ இந்த வாய்ஸ் நோட் போட்ட உன்னால் ரெக்கார்ட் பண்ணி ஒரு வீடியோவோ இல்லை வாய்ஸாவோ ரெக்கார்ட் பண்ணி உங்கள் பேரண்ட்ஸுக்கு காமிச்சிருந்தா, அவங்க என்னை இந்த மாதிரிலாம் கொடுமைப்படுத்துகிறாங்கன்னு காமிச்சிருந்தா உன்னுடைய வாழ்க்கை வந்து முடிஞ்சு போயிருக்காது. அவங்களும் புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க உங்களுடைய அப்பா அம்மாவும். பட் இது எல்லாமே செய்யாமல் ஒரு நல்ல ஒரு பொண்ணு வந்து நீ மறைஞ்சிட்ட. அது அது நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு இனி வரும் காலங்களில் எந்த ஒரு அப்பா அம்மாவுக்கும் எந்த ஒரு பொண்ணுக்கும் நிகழக்கூடாது என்பதற்கு ஒரு உதாரணமாக தான் நான் இந்த ரித்தன்யாவோட மரணத்தை பார்க்குறேன். இப்போ இனிமே வந்து ஒரு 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 பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னும் போது 1000 முறை யோசித்து 1000 முறை விசாரித்து அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த திருமணம் என்ற ஒரு வைபவத்தை நடத்தணும். எல்லா அப்பா அம்மாவும் கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. நம்முடைய சந்ததியை நாம தான் காப்பாற்றணும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. அடுத்து நம்ம வாஸ்து சம்பந்தமா இந்த ரித்தன்யாவோட மரணம் நிகழ்ந்ததற்கு என்ன காரணமா இருக்கும் அப்படின்ற என்னுடைய அனுபவத்தில் என்னுடைய அறிவுக்கு எட்டியபடி அந்த பொண்ணு போன வீட்டில் வந்து நிச்சயமா கிழக்கு பக்கம் மூடி இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படி சொல்றேன்னா, கிழக்கு பக்கம் வந்து சூரியன் நிச்சயமா வீட்டுக்கு வரணும். சூரியன் அந்த வீட்டில் கிழக்கு பக்கம் வரல அப்படின்னும் போது தான் அந்த வீட்டில் வாழக்கூடிய பெண்களுக்கு மன சோர்வு ஏற்படுகிறது. மன சோர்வு ஏற்பட்டாலே அவங்களுடைய தாழ்வு மனப்பான்மை வந்துடும். அந்த தாழ்வு மனப்பான்மை தான் ஒரு டிப்ரெஷனை கொண்டு போய் இனிமேல் நம்ம வாழக்கூடாது, நம்ம போய் சேர்ந்துடலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுப்பாங்க. யாரெல்லாம் இந்த மாதிரி தற்கொலை பண்ணிக்கிறாங்களோ அவங்க வீட்டெல்லாம் நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது கிழக்கு பக்கம் மூடப்பட்ட வீடு இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. ஸோ அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கோம், வடக்கு கிழக்கு அதிக காலி இடம் வேணும், வடக்கும் கிழக்கும் ஜன்னல் வைக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் மக்கள் வந்து எப்படி பார்க்குறாங்கன்னு தெரியல. சமீபத்தில் கூட ஒரு சின்ன பையன் எட்டாவது படிக்கணும் இந்த வருஷம். அவனுக்கு வந்து நல்லா இருந்த பையன் ஒரு உடல்நிலை பாதிப்பு, சோர்வாக இருக்கிறான்னு சொல்லிட்டு டாக்டரை போய் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணால் அந்த பிளட் டெஸ்ட்லாம் பார்க்கும்போது அந்த பிளட்டில் வந்து உயிரணுக்கள் இல்லை, அது வந்து இறந்துக்கிட்டே போகுது அப்படின்ற ஒரு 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 கண்டுபிடிப்பு அதில் வருது அந்த பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்டில். அதுக்கப்புறம் எவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க, காப்பாற்ற முடியல, இறந்து போயிடறான். சின்ன பையன், நல்ல ஒரு அழகான பையன், நல்ல அறிவுபூர்வமாக பேசக்கூடிய பையன். அப்போ அவங்க வீடு பார்க்கும்போது வடகிழக்கு மூடப்பட்ட வீடாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி மக்கள் வந்து எவ்வளவோ செலவு பண்ணுறாங்க. இப்போ அந்த ரித்தன்யாவோட கல்யாணத்துக்கு வந்து 5 கோடி ரூபாய் செலவாச்சுன்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் பார்க்குறோம். இந்த 5 கோடி ரூபாய் செலவு பண்ணுறவங்க ஒரு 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 லட்ச ரூபாய் செலவு பண்ணி அந்த பொண்ணு போய் வாழக்கூடிய வீடு வாஸ்துப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெற்றவங்களாவது பார்க்கணும். இல்லை கல்யாணம் பண்ணக்கூடிய அந்த கல்யாண வீட்டுக்காரங்களாவது பார்க்கணும். வரக்கூடிய மருமகள் இங்கே வந்து நல்லா வாழக்கூடிய சூழல் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஆனால் இதெல்லாம் விட்டுட்டு பணம் மட்டுமே குறிக்கோளாக மக்கள் வந்து போயிட்டு இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுறது? இந்த மாதிரியான ஒரு இழப்பை நம்ம வந்து சந்திச்சு தான் ஆகணும். நீங்கள் ஒரு பேரண்ட்ஸாக திங்க் பண்ணுங்க. திங்க் பண்ணி பார்க்கும்போது தான் உங்களுக்கு சில, அதாவது எல்லா விஷயத்துக்குமே ஒரே இடத்துல தீர்வு கிடைக்காது. பயணப்பட்டால் மட்டும்தான் தீர்வு கிடைக்கும். அப்போ நம்ம பயணப்படும் போது நிறைய சிந்தனைகள் நமக்கு வந்து புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம பயணப்பட்டால் தான் அந்த சிந்தனைகள் வரும் அப்படின்னு நினைக்கும் போது பயணப்பட்டு தான் ஆகணும். நம்முடைய சந்ததி நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் மகளுக்கோ மகனுக்கோ திருமணம் செய்து வைக்க போறீங்கன்னா அந்த வீடு வந்து வாஸ்துப்படி இருக்கான்னு பாருங்க. ஏன் சொல்கிறேன்னா ஒத்தது ஒத்ததை தான் ஈர்க்கும். இப்போ அந்த ரித்தன்யா கல்யாணம் பண்ணின்னு போன வீடும் சரி, அவங்க அப்பாவோட வீடும் சரி, கிழக்கு பக்கம் மூடி இருந்ததால தான் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு என்னுடைய கணிப்பு. நான் அவங்க வீட்டை இன்னும் பார்க்கல, பட் நிச்சயமாக ஒரு நாளைக்கு பார்ப்பேன். அப்போது இப்படி தான் இருக்கும். கிழக்கு மூடினால் மட்டுமே இந்த மாதிரியான ஒரு மன சோர்வு ஏற்பட்டு மன அழுத்தம் வந்து இனிமே நம்ம வாழக்கூடாதுன்ற ஒரு முடிவுக்கு வருவாங்க. ஸோ கிழக்கு பக்கம் ரொம்ப ரொம்ப அவசியமான ஓப்பனாக இருக்கக்கூடிய பகுதி. இனிமேலாவது மக்கள் வந்து கொஞ்சம் உங்களுடைய வீட்டெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். கிழக்கு பக்கம் முடிஞ்சால் ஓப்பன் பண்ணுங்க, இல்லையா அந்த வீட்டை விட்டு சீக்கிரமாக காலி பண்ணிட்டு போயிடுங்க. இதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவிய இந்த பிரபஞ்சத்துக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஆண்டாளுடைய 12வது பாசுரத்தோடும் ஒரு நல்ல வாஸ்து தகவலோடும் சந்திக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேலேறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லாம் செயல்கூடும்.